வீரம், வரலாறு, ஆன்மீகம் ஆகிய மூன்றையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தாங்கி நின்று கொண்டிருக்கிறது ராமநாதபுர பூமி. இப்படிப்பட்ட தெய்வீக பூமியில் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் இழுக்கு படிந்து இந்த மாவட்டத்தின் தன்மையையே சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. ராமநாதபுரத்தின் முக்கிய பிரச்சனை தண்ணீர் தட்டுப்பாடுதான். அதை சரி செய்ய இந்த திமுக ஆட்சி பொறுப்பில் அமர்ந்ததில் இருந்து துரும்பை கூட கிள்ளி போடவில்லை.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
இன்னும் சொல்ல போனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு தண்ணீர் பஞ்சம் விஸ்வரூபம் எடுக்க துவங்கிவிட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே குடிநீர் வராததால் குழாய்க்கு மாலை அணிவித்து பெண்கள் ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு குடம் தண்ணீருக்கு 15 ரூபாய் வரை செலவு செய்து டிராக்டர் மூலம் தண்ணீர் வாங்கி பயன்படுத்தும் அவல நிலை உள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் கைவண்டிகளில் குடங்களை வைத்து பல கிலோமீட்டர் நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வரும் அவல நிலையை காணப்படுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் கொம்போதி காலனி பகுதி மக்கள் குடிநீருக்காக கடும் இன்னல்களை சந்தித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
ராமநாதபுரம் உள்ளிட்ட பல தமிழக பகுதிகளின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய நம் பிரதமர் திரு narendra modi அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் ஜல் ஜீவன். அதையும் செயல்படுத்த விடாமல் முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு.
ஜல்ஜீவன் திட்டத்தில் மோசடி நடைபெற்றிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. எந்த இணைப்பும் கொடுக்காமல் வெறும் பைப்புகளை மட்டும் பெயரளவிற்கு ஊன்றி வைத்திருப்பதாக.
வீடுகளுக்கு குடிநீர் வழங்க குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழாய்களை திறந்தால் தண்ணீருக்கு பதில் காத்து மட்டும் வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அந்த மக்கள்.
என்னடா என்னமா காத்து வருது, இதுல ஒரு டியூப சொருகி விட்டா சைக்கிளுக்கு காத்து அடிச்சு பொழைக்கலாம்.
திமுக அரசும் நல்லது செய்யாது. நல்லது செய்ய மத்திய அரசு நிதி கொடுத்தால் அதையும் சுருட்டி விடுகிறது. இனியும் திமுக அரசால் நம் ராமநாதபுரத்திற்கு இதே மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக இருப்பவரோ முறைகேடுகள் செய்வதிலும் பட்டியலின அதிகாரிகளை சாதி பெயரை சொல்லி மிரட்டுவதிலும் கட்சிக்குள் குஸ்தி போடுவதிலும் தான் முனைப்பாக செயல்படுகிறார்.
எந்த பயனும் இல்லை.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இதே மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரின் குஸ்தி கூட்டாளி ஒருவர் இருக்கிறார். அவருக்கு முதல் பணி கமிஷன் அடிப்பதுதான். ஒரு கட்டத்தில் இவரின் கமிஷன் வேட்டையை பொறுக்க முடியாத சொந்த கட்சியினரே இவர் காதர் பாட்ஷா அல்ல கமிஷன் பாட்ஷா என்று ராமநாதபுரம் முழுவதும் போஸ்டர் ஓட்டினார்கள். ராமநாதபுரத்தில் நிலவும் பிரச்சனைகளை பற்றி இவர்களுக்கு துளியும் கவலை இல்லை. தனக்கு ஓட்டு போட்ட மக்கள் எக்கேடு கெட்டு போனால் நமக்கென்ன என்ற மனப்பாங்கில் எம்எல்ஏவும் அமைச்சரும் செயல்பட்டு வருகிறார்கள். தலைவர்களின் செயல்களே இப்படி இருக்கும்போது கட்சி நிர்வாகிகளை பற்றி கேட்கவா வேண்டும்?
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை திமுக கவுன்சிலரிடமிருந்து 360 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவர்களின் அட்டூழியங்களால் ராமநாதபுரத்தின் வளர்ச்சி முற்றிலுமாக முடங்கிவிட்டது. முடங்கிய வளர்ச்சி இனி நிமிர முடியாத அளவிற்கு இந்த மாவட்டத்தின் பள்ளி கல்வித்துறையையும் சீரழித்து விட்டார்கள்.
இந்த ஏழை எளிய மாணவர்களின் சத்துணவு கூடமாக வாகன நிறுத்தும் இடம் மாறி இருக்கும் காட்சிகள் தான் இவை.
ராமநாதபுரம் நகராட்சி பள்ளியில் வகுப்பறையும் இல்லாமல் கழிப்பறையும் இல்லாமல் மாணவ மாணவியர்களும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
வெயில்ல இருக்கிற
நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டு? ஃபோர்த்தா? உங்கள் கிளாஸ் ரூம் எது? எது இது? கிளாஸ் ரூம் இல்லையே, படக்கிற பாதையில். இங்கே தான் உங்களுக்கு கிளாஸ் நடக்குமா? உங்களுக்கு கிளாஸ் கிடையாதா?
நம் ராமநாதபுரத்தின் நலனுக்கு எதிராக செயல்படும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அரியணையில் இருந்து அகற்றுவோம். ராமநாதபுரத்தின் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்போம்.
தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.